Friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்மளோட கார்டன் அப்டேட் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னால் வந்து கார்டன் ப்ரூன் பண்ணி செடிக்கு தேவையான ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்து எப்படி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுன்ற வீடியோ வந்து போட்டிருப்போம். அதோட க்ரோத் வீடியோ கூட வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்போம். இப்போ எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்றதை பார்க்கலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த செம்பருத்தி வீடியோ. அந்த வீடியோவில் பார்க்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா ப்ரூன் பண்ணிவிட்டு வளர்ந்து வர வீடியோவும் காமிச்சிருந்தேன். ஒவ்வொரு செடிக்கும் முக்கியம் வந்து ஹெல்த்தியான லீவ்ஸு. லீவ்ஸை மட்டும் செடி வளரும் போது பறிக்காதீங்கன்னு சொல்கிறது உண்மைதாங்க. எந்த அளவுக்கு இலைகள் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அதுக்கு தேவையான உணவை வந்து தயாரிச்சிக்கும், லைக் ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸில். ஸோ இலைகள் ரொம்பவும் முக்கியம். இலைகள் வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு செடி வளரும் போது பறிக்காதீங்க. செடி நல்லா வளர்ந்துட்ட பிறகு தேவையான இலைகள் பறிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு மொட்டு வச்சு பூ பூத்துருக்கு பாருங்கள். இந்த பூவை வந்து நீங்கள் குளியல் பொடி இல்லை நலங்கு மாவு இந்த மாதிரி ஷியக்கா பொடிலாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம், காய வச்சு. அடுத்து இந்த மல்லி செடி வந்து நாங்கள் பதியம் போட்டது. ஹஸ்பண்ட் தான் பதியம் போட்டார். வீட்டில் இருக்க பழைய செடியிலேருந்து கட் பண்ணி ஒரு கிளையை வந்து எடுத்து பதியம் போட்டார். எந்த அளவுக்கு வந்து அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுவும் வந்து ப்ரூன் பண்ணி விட்டு வளர்ந்தது தான். பதியம் போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து இதையும் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வளர்க்கணும்னு ப்ரூன் பண்ணி வளர்த்தது தான். இதில் வந்து இப்போ அழகாக மொட்டு வச்சு பூவும் பூத்துருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து வந்து இட்லி கொத்து. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ப்ராசஸில் தான் வந்து இலைகள் வந்து வந்துட்டுருக்கு. இதுவும் ஒரு குச்சி மாதிரி நல்லா எல்லா கிளையும் வந்து ப்ரூன் பண்ணி விட்டோம். ஸ்லோ ப்ராசஸில் இருந்தாலும் இலைகள்லாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு எவ்வளோ ஹெல்த்தியாக பெருசு பெருசு பெருசாக இருக்குது. ஒவ்வொரு செடிக்கும் இலைகள் முக்கியம்னு எவ்வளோ சொல்கிறேன்னா அதுக்கு தேவையான உணவை தயாரித்தாதான் அந்த செடியில் வந்து நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ ஹெல்த்தியான லீவ்ஸு மஸ்ட்டு. இந்த இதுக்கு வந்து நாங்கள் பராமரிப்பு அந்தளவுக்கு பண்ணலை வெத்தலை செடிக்கு. அதனால தான் இதில் இலை சுட்டல் இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அடுத்து எங்களோட ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை செடிக்கு தான் பண்ணணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நந்தியாவட்டம் நந்தியாவட்டம் வந்து நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கீழே வச்சுருந்தோம். நல்லா அழகாக ஒயிட் கலரில் பூ பூத்துட்டு இருந்தது. ரோடு போடுறப்ப பிடுங்கி போட்டு போயிட்டாங்க. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனில் கிஃப்டாக வந்தது. ஹஸ்பண்ட் இதெல்லாம் வேணாம், இது மரமாக வளரக்கூடியதுன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, கண்டிப்பாக இது வளர்க்கணும்னு வளர்த்தேன். ஆனால் எவ்வளோ அழகாக மொட்டு வச்சு பூ பூத்துருக்கலாம். இதெல்லாமே பார்க்குறது ஒரு சந்தோஷம் தாங்க. அடுத்து ஆஞ்சநேயர் தவம் இருந்த